கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் நம்ம தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்க போலாங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகள் உள்ளன. முப்பத்தெட்டு மாவட்டங்கள், எண்பத்தேழு வருவாய் கோட்டங்கள், முந்நூற்றி பத்து வட்டங்கள், மாநகராட்சி, நகராட்சி, யூனியன் பஞ்சாயத்து, டவுன் பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு நிறைய பிரிவுகள் கொண்ட மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு உள்ளதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் மிகச் சிறப்புமிக்க காரியங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்துக்கும் மேற்பட்ட அரசு பல்கலைக்கழகங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. வேளாண்மை, மீன்வளம், தோல், மருந்தியல், பழங்குடியினர், மின்சாரம் மற்றும் மின் அணுவியல் போன்ற ஒன்பது ஆராய்ச்சி நிறுவனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. அடுத்தது இந்தியாவிலேயே தனிநபர் வருமானம், ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு பொருளாதாரத்தில் இரண்டாவது இடத்துல இருக்குங்க. அதிகமாகவே பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதனால் உற்பத்தியும் அதிகமாக இருக்குது. முப்பத்தி மூணு பர்சன்ட் பெண்கள் வந்து ஒர்க்கிங் உமன்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க. குழந்தை இறப்பு விகிதம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் கம்மி. அதிக கல்வி அறிவு பெற்ற மாநிலங்களை நம்மளுடைய தமிழ்நாடு ஒன்றாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அதிகமான சுற்றுலா தலங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்குது. ஆட்டோமொபைல், ஜவுளி, எலக்ட்ரானிக் உற்பத்தி இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா போன்றவற்றில் முன்னணியாக இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. சூரியன், காற்று, மழை, கடல் அலை போன்ற இவற்றின் மூலமாக எரிசக்தி தயாரிக்கப்படுவது நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குங்க. அப்போ தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையாக காலரை தூக்கிட்டு என்ன சொல்லலாம், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சொல்லி சிறப்பாக சொல்லலாங்க. இப்போ நம்ம அந்த தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிற கர்த்தரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆசீர்வாதத்தின் ஊற்றே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இம்மட்டும் எங்களோடு கூட இருந்தவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இனிமேலும் எங்களோடு கூட இருக்கிறவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. தயவின் ஆவியானவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே, இந்த தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காகவும் ஜீவன் சுக பலனுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினால் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லி நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்களா, அதற்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. கர்த்தாவே, நீங்கள் இதுவரைக்கும் எங்கள் தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் வளங்களுக்காகவும் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் தகப்பனே, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமோ தன் பலனை கொடுக்கும் என்ற வார்த்தையின்படியாக தமிழ்நாட்டிலிருந்து வருகிற எல்லா வளங்களுக்காகவும் தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் பயன்படுத்துகிற அனைத்து வளங்களுக்காகவும் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. தமிழ்நாட்டில் வாழுகிற எல்லா மக்களும் கர்த்தரே உண்மையான தேவன் என்று அறிந்து கொள்ள கர்த்தாவே நீங்கள் கிருபை செய்யுங்க தகப்பனே. தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லா அமைச்சர்களையும் கர்த்தாவே நாங்கள் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆமென் ஆண்டவரே. வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வார்த்தையின்படியாக உங்களுடைய தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவிகளை கர்த்தர் நீங்கள் சந்திக்கணும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆட்சியாளர்களுக்கு தமிழ்நாட்டை ஆள தேவையான ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நீங்கள் கொடுங்க தகப்பனே. அவர்கள் இன்னும் ஞானமாக எங்கள் நாட்டை அடுத்த கட்டங்களுக்கு பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் அறிவிலும் எல்லாவற்றிலும் அவர்கள் வளர்த்து உங்கள் நாமத்திற்கு மகிமையாய் நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் யோவேல் ரெண்டு இருபத்தொன்னுல வாசிக்கிறோம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வார்த்தையின்படியாக கர்த்தாவே இந்த தமிழ்நாட்டில் கர்த்தாவே உம் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தாவே நீங்கள் பெரிய காரியங்களை செய்து துதி கன மகிமையெல்லாம் நீங்களே எடுத்துக்கணும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்போ நாங்கள் ஜெபிச்ச எல்லா காரியங்களும் உங்களுடைய சமூகத்தில் வந்து எட்டினது, அதற்கு அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆமென் ஆண்டவரே. எல்லா காரியங்களை கர்த்தர் நீங்கள் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி முடிச்சு எங்களை ஆசீர்வதிச்சு நடத்த போறீங்களே, அதற்கு அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய நாமத்திற்கு துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். தொடர்ந்து தமிழ்நாட்டுக்காக ஜெபம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.